சமீபத்துல vijay அவரை பத்தின ஒரு ஆடியோ சமூக வலைதளத்துல வைரலாகி பயங்கரமான சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ajith அவரு திடீர்னு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காருன்னு ஒரு பிரபலம் ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. நல்லது செய்ய நான் பிச்சை கூட எடுப்பங்கன்னு பாலா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. nayantharaவும் trisha அவங்களும் காருக்குள்ள கடத்திட்டு போயிட்டாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். vijay அவர்கள் அரசியல் வேலைகள்ல தீவிரமா கவனம் செலுத்திட்டு இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். vijay அவர்களுடைய கடைசி படம் ஒண்ணு மட்டும் ரிலீஸ் ஆக இருக்கு, அதுவும் ஜனநாயகன் படம். இப்ப அதுக்கான வேலைகள் எல்லாம் ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. இப்ப அரசியல்ல இவர் ரொம்பவே கவனம் செலுத்திட்டு இருக்காரு. சொல்ல போனா ஒவ்வொரு இடங்களுக்குமே சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. மக்களை வந்து நேரடியா சந்திச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக vijay அவரும் ஒரு முடிவை எடுத்திருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில இப்ப ஒரு ஆடியோ வைரலா பரவிக்கிட்டு இருக்குங்க. அதுல பேசுற ஒரு நபர், மாவட்ட செயலாளர்கள் கிட்ட இருந்து நியூஸ் வாங்கி தான் நான் சொல்றேன், மார்ச் மாதம் வந்து vijay அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு, அதிகபட்சம் 15ஆம் தேதிக்குள்ள இந்த பயணம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாரு. இன்னைக்கு ஒரு மளிகை கடையில முட்டையோட விலை 6 ரூபாய்க்கு விற்கப்படுது. மொத்தமா எல்லாரும் சேர்ந்து கூட்டு முயற்சியா ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு பணம் போட்டு பல லட்சம் ரூபாய்க்கு முட்டையை வாங்கிடணும், நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன சேவை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுற ஆடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி vijay அவருக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பண்ணது, அதாவது அந்த ஆடியோல பேசின விஷயங்களை கேட்டு தொண்டர்கள் எல்லாம் ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காங்களாம். இதனால அடுத்த முடிவா வந்து போலீஸ்லயும் புகார் கொடுத்திருக்கிறதா தகவல்கள் வெளியாகிருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, vidaamuyarchi படத்துல ajith அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. ajith அவருடைய நடிப்பு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. படத்தோட கதையை பத்தி ஒரு சில நெகட்டிவான கருத்துக்களை என்னதான் சொன்னாலுமே ajith அவர்கள் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரையில பார்க்கணும் அப்படின்னு ரசிகர்கள் காத்துட்டு இருந்தாங்க. அதுபடி அவருடைய நடிப்பை ரொம்பவே நல்லா வெளிப்படுத்தி இருந்தாரு. அந்த வகையில சமீபத்துல ஆரவ் அவர் பேசும்போது ajith அவருடைய பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாரு. அது பலரோட கவனத்தையும் ஈர்த்திருந்துச்சு. அதுல ajith kumar அவரு vidaamuyarchi மற்றும் குட் பேட் அக்லி படத்துக்காக தன்னோட உடல் எடையை குறைக்கிறதுக்காக டயட்ல இருந்திருக்காரு. அதனாலதான் அதிகமா சாப்பிட்றத நிறுத்திட்டாரா. பொதுவா அதிகமான ருசியான உணவுகளை எடுத்துக்கொள்ற ajith அவர்கள் இப்ப சைவத்துக்கே மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. இந்த விஷயம் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதே போலதான் என்ன மனுஷா நீ அப்படின்னு பாலா அவரை பாராட்டுற அளவுக்கு தான் இப்போ ஒரு சில விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. அதாவது ஆம்புலன்ஸ் கொடுக்கும்போது சாதாரணமா தான் கொடுத்தேன், மொத்தம் 5 ஆம்புலன்ஸ் கொடுத்திருக்கேன், அதுல உயிர் பிழைச்சவங்க எண்ணிக்கை 1100, இது வரைக்கும் 180 குழந்தைங்க பிறந்திருக்காங்க. இப்படி எல்லாம் பண்ணா கண்டிப்பா சிக்னல்ல பிச்சை தான் எடுப்பேன்னு சொன்னாங்க, நான் பிச்சை எடுத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பாலா அவரு ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருந்தாரு. ஆனா பாலா அவர் மேல இப்ப ரொம்பவே ரெஸ்பெக்ட் அதிகமாயிருச்சுன்னு தான் சொல்லணும். இவரை எல்லாருமே பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. அதே போலதான் நடிகைகள் பேட்டின்னு கொடுத்தாலே பழைய நினைவுகள் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதே போல ஒரு முறை பேட்டி கொடுக்கும்போது பிருந்தா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது trisha nayanthara அவங்களும் ஒரே கார்ல தான் வந்திருக்காங்க. அப்ப பிருந்தா அவங்களும் அந்த கார்ல வந்திருக்காங்களாம். வெடிய வெடிய 3 பேருமே அந்த காருக்குள்ள நிறைய இடங்களை சுத்தி பார்த்திருக்காங்க.
அதாவது ஒரு கட்டத்துல பிருந்தா அவங்க மணி 5 ஆயிடுச்சு, தயவு செஞ்சு என்னை இறக்கி விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போகணும்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்களா. ஆனா nayanthara அவங்களும் trisha அவங்களும் அப்படியெல்லாம் இறக்கி விட முடியாதுன்னு சொல்லி வேற ஒரு வழியில கூட்டிட்டு போயிட்டாங்களா. ஷூட்டிங் ஸ்பாட்ல எங்களை எவ்வளவு தூரம் இப்படி ஆடுங்க அப்படி ஆடுங்கன்னு கஷ்டப்படுத்தினீங்க, இன்னைக்கு எங்க கிட்ட மாட்டிக்கிட்டீங்களா அப்படின்னு எல்லாம் சொல்லி பயங்கரமா கலாய்ச்சாங்களாம். பிருந்தா அவங்களும் சரின்னு சொன்னாங்களாம். என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கடைசியா கொண்டு போய் வீட்டுல விட்டாங்களாம். பிருந்தா அவங்க எப்பவும் கஷ்டமான ஸ்டெப்புகளை தான் கொடுப்பாங்களாம். இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஸ்டெப்பு தான் வருமாம். அப்பெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல பயங்கர ஃபன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம cine samugam சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.